அடுத்த ஒரு சகோதரர் கேட்கிறாங்க, உலகத்தில் நிறைவேறாத ஆசைகளை மறுமையில் நிறைவேற்றி வைக்குமாறு Allah விடத்தில் துவா செய்யலாமா? உதாரணமாக ஒரு பெண்ணை ஒரு திருமணம் முடிக்கணும்னு ஆசைப்பட்டாராம். அந்த பெண்ணை உலகத்தில் கல்யாணம் முடிக்க முடியலையா, வேற ஆள் கல்யாணம் ஆயிடுச்சான். அதனால அந்த பெண்ணை மறுமையில் எனக்கு திருமணம் முடிச்சு வையா Allah அப்படின்னு அல்லாட்ட கேட்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, உலகத்தில் நிறைவேறாத ஆசைன்னு எதை நீங்க தீர்மானிச்சிடாதீங்க. தற்போதைக்கு நிறைவேறாத ஆசையா இருக்கும். Allah நாடினால் வருங்காலத்தில் அதை நிறைவேற்றி கொடுக்கலாம். Allah நாடினால் வருங்காலத்தில் அதை நிறைவேற்றி கொடுக்கலாம். இப்போதைக்கு நீங்க ஆசைப்பட்டீங்க, நிறைவேறல அப்படிங்கிறனால நம்ம நிறைவேறாத ஆசை என்று விரக்தி ஆளாயிடக்கூடாது. ஆஹ் இப்போதைக்கு தற்போதைக்கு நிறைவேறாத ஆசை. ஆஹ் உலகம் முடிவு நாள் ஏற்பட்ட பிறகுதான் நம்ம கன்ஃபார்ம் ஆகும் எது முடிஞ்ச நிறைவேறிய ஆசை, எது நிறைவேறாத ஆசை அப்படின்னு சொல்லி. சோ அதனால இப்ப நான் அல்லாட்ட வந்து எனக்கு நிறைவேறாத ஆசைக்காண்டி Allah நான் கேட்கலாம். உதாரணமா ஒரு மண் பெண் வந்து கல்யாணம் முடியும் ஆசைப்பட்டா கல்யாணம் பண்ணல, அந்த பெண்ணை வேறொரு ஆண் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இப்போ இப்ப திருமணம் முடிஞ்ச முடிஞ்ச பிறகு நான் அந்த பெண்ணை மறுமையிலேயாவது Allah எனக்கு கல்யாணம் பண்ணி வை அப்படின்னு அல்லாட்ட கேட்கலாமா? தாராளமா கேட்கலாம், எந்த தப்பும் கிடையாது. ஆஹ் இப்படி கேட்கக்கூடாது, யா Allah இன்னும் உலகம் முடியல, அதனால அவர் மாப்பிள்ளையை மூத்தாக்கிட்டு அந்த பொண்ணை விதவையாக்கி எனக்கு மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைக்கியா Allah அப்படின்னு சொல்லி அல்லாட்ட கேட்கக்கூடாது. அந்த பெண்ணு இப்ப சந்தோஷமா இருந்தா அல்ஹம்துலில்லாஹ் வாழட்டும். மறு மறுமையில்லாத யா Allah எனக்கு அந்த பெண்ணை மனைவியாக ஆக்கி வை அப்படின்னு சொல்லி, அல்லது அந்த பெண்ணிடத்தில் என்ன நல்ல குணங்கள் இருக்குமோ, என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குமோ அந்த சிறப்பம்சங்கள் யா Allah அனைத்தையும் என்னுடைய மனைவிக்கு கொடு அப்படின்னு சொல்லி அல்லாட்ட கேட்கலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி எத்தனை அந்த உலகத்துல நிறைவேறாத ஆசைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மோமின் துவா செய்வார் என்றால் அந்த துவாவை Allah ஒன்று உலகத்தில் நிறைவேற்றி கொடுப்பான், அல்லது அந்த துவாவுக்கு பகரமாக அதை நிறைவேற்றாவிட்டாலும் அதற்கு பகரமாக வேறொரு துவாவை Allah நிறைவேற்றி கொடுப்பான். இவர் கேட்காத துவா ரெண்டுமே இல்லாட்டாலும் சில சமயங்கள்ல அந்த துவாவுக்கான கூலி Allah மறுமையில தருவான் அப்படின்னு சொல்லி. சோ அதனால ஒரு மூமினை பொறுத்தவரை உலகத்துல துவா செய்வோம், நிறைவேறவில்லை என்றால் Allah இதனுடைய கூலி நமக்கு மறுமையில தருவான் அப்படின்னு எதிர்பார்த்து ஆசையோடு காத்திருப்போம். இதுதான் ஒரு மூமினுக்கு அழகு.